இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையுமே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 100. இந்த திருப்பாடலுடைய தலைப்பு புகழ்ச்சி பாடல் என்பதாகும். 5 வசனங்களை மட்டுமே கொண்டிருந்தாலும் இந்த திருப்பாடலானது நாம் ஆண்டவரை புகழ்வதன் மேன்மையை, நாம் ஆண்டவரை எதற்காக புகழ வேண்டும் என்பதன் அந்த உண்மையை நமக்கு கற்றுக் கொடுப்பதாக இருக்கின்றது. நம்முடைய சிந்தனைக்காக இந்த திருப்பாடலை நான் 3 பகுதியாக பிரிக்க ஆசைப்படுகின்றேன். முதல் வசனத்தை முதல் பகுதியாகவும், இரண்டாவது வசனத்தை இரண்டாவது பகுதியாகவும், 3 முதல் 5 வரை உள்ள வசனங்களை மூன்றாவது பகுதியாகவும் நான் பிரிக்க ஆசைப்படுகின்றேன். முதல் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம்: அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று. அனைத்துலகோரே. இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலானது அனைத்துலகோருக்கும் உரிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு மட்டும் கிடையாது. மாறாக திருப்பாடலுடைய ஆசிரியர் அனைத்துலகுக்கும் ஒரு முக்கிய செய்தியை தர இருக்கின்றார். அவர் இவ்வாறு கூறுகின்றார்: அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று. நம்முடைய வாழ்விலே நாம் பலரை நல்லவர்களாக கருதி அவர்களை புகழ்ந்து போற்றிக் கொண்டிருக்கின்றோம். நாம் வைத்திருக்கின்ற செல்வத்தை புகழ்ந்து போற்றிக் கொண்டிருக்கின்றோம். நாம் வைத்திருக்கின்ற திறமையை புகழ்ந்து போற்றிக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு இருக்கின்ற நண்பர்களையும் ஆள்பலத்தையும் படைபலத்தையும் நினைத்து நாம் அவர்களை போற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய நாளிலே திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று. இரண்டாவது பகுதியானது இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கின்றோம்: ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள், மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் என்று. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எதற்காக நாம் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபட வேண்டும், எதற்காக மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வர வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். காரணம், ஆண்டவர்தான் நாம் அனைவரையுமே படைத்தவர். அவர்தான் நமக்கு உயிர் கொடுத்தவர், நமக்கு வாழ்வு கொடுத்தவர், நம்மை சகல ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி நம்மை வழி நடத்துகின்றவர். எனவே மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கே நமக்கு ஒரு சிந்தனையானது புலப்படுகின்றது. மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆனால் பல நேரங்களில் நாம் ஆண்டவர் திருமுன் வருகின்ற பொழுது அந்த மகிழ்ச்சியானது நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றதா? பல நேரங்களில் நாம் ஆண்டவரை பற்றி சிந்திக்கின்ற பொழுதும் அவரிடம் நாம் ஜெபம் செய்கின்ற பொழுதும் நம்முடைய உள்ளமானது மகிழ்ச்சியோடு இருக்கின்றதா? பல நேரங்களில் நாம் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வருவது கிடையாது. மாறாக நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற துன்பங்களையும் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளையும் வைத்துதான் நம்முடைய ஜெபமானது பல நேரங்களில் இருக்கின்றது.
என் அன்பிற்குரியவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற சிந்தனை, இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பு மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் என்று. ஏனென்றால் ஆண்டவர்தான் நம்முடைய கடவுளாக இருக்கின்றார். மூன்றாவது பகுதியிலே நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள், அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள், புகழ்பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். என் அன்பிற்குரியவர்களே, எவ்வளவு அருமையான வார்த்தைகளை இங்கே திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். மூன்றாவது வசனத்திலே இவ்வாறு வாசிக்கின்றோம், ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். ஆண்டவரே கடவுள் என்பதை நாம் திருவிவிலிய முழுவதுமாக வாசிக்க கேட்கின்றோம். ஏன்? கடவுள் சீனாய் மலையிலே இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த முதல் கட்டளையே அதுதான். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது என்று ஆண்டவர் ஆகிய கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு தெளிவாக வலியுறுத்துகின்றார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே பலரை நம்முடைய வாழ்வின் ஆண்டவராக, நம்முடைய கடவுளாக நாம் நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கூறுவது, ஆண்டவரே கடவுள், நான் ஒருவர் தான் உனக்கு கடவுள் என்று ஆண்டவர் என்று நமக்கு வலியுறுத்துகின்றார். எனவே நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். காரணம், அவரே நம்மை படைத்தவர். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான ஒரு காரணத்திற்காக நாம் ஆண்டவரை புகழ்வோம். மூன்றாவதாக ஐந்தாவது வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம், ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். என் அன்பிற்குரியவர்களே, இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. பல வேளைகளில் நாம் மனிதர்களில் நம்பிக்கை வைக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். பல நேரங்களில் நம்மை பயன்படுத்திவிட்டு தங்களுடைய தேவையை முடிந்த பிறகு நம்மை தூக்கி எறிபவர்கள் பலர் இருக்கின்றனர். எனவே அந்த நம்பிக்கையற்ற நிலை நமக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்துகின்றது. ஆனால் இன்று திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக கூறுகின்றார், தலைமுறை தோறும் ஆண்டவர் நம்பத்தக்கவர் என்று. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அருமையான ஒரு செய்தியை கொடுத்த ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். எனவே அனைவரும் சிறிது நேரம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, எங்களுடைய தாயாக தந்தையாக இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகின்றீரே. எங்களுடைய வாழ்வின் சோதனைகளிலும் துன்பங்களிலும் நீரே எங்களுடைய ஆறுதலாக அரவணைப்பாக இருந்து எங்களை தேற்றி வழிநடத்துகின்றவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுடைய நல்ல ஆயராக இருக்கின்றீர். நீரே எங்களுடைய நம்பிக்கைக்குரிய கடவுளாக இருக்கின்றீர். நீர் ஒருவர்தான் எங்களுடைய கடவுள், நீர் ஒருவர் மட்டும்தான் எங்களுடைய தெய்வம். எனவே ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே உம்மை போற்றி புகழ்வதற்கு எங்களுடைய மனதை தயார் செய்யும் ஆண்டவரே. நாங்கள் பல நேரங்களில் மனிதர்களை நம்பி நாங்கள் ஏமாந்து போகின்றோம். ஆனால் ஆண்டவரே, நீர் நிலையானவர், நீர் நம்பத்தக்கவர் என்று எங்களுக்கு இந்த திருப்பாடலின் வழியாக வெளிப்படுத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய அனுதின வாழ்விலே நாங்கள் உம்மை மட்டுமும் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் உம் திருமுன் வந்து உம்மை போற்றி புகழக்கூடிய வரங்களை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன்.